Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் 1ஆம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம். இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீன ராசிங்க. எதுலையுமே மீனராசிக்காரங்க பாருங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீனராசிக்கிட்ட இருக்கும். எப்படி மீனராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் தெரியுங்களா? ஆனா ஒரு விஷயம் முடிவு பண்றதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் மீனத்துடைய ஸ்பெஷலே.
ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி போற குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். நிறைய அறிவு ஆற்றல் பயங்கரமா இருக்குங்க. இவங்க மாதிரி யாரும் அறிவை யோசிக்க முடியாது. இந்த ராசி மோட்ச ராசி. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே அசால்ட்டா பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க. எப்படி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே அசால்ட்டா பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட குணம் மீனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானம், தைரியம், விடாமுயற்சி எல்லாமே மீனராசிக்கு சொல்லலாங்க. யார்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா ஒரு குணம் மீனராசிக்கிட்ட உண்டு. புத்திசாலியா இருப்பாங்க மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு தான் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. தயவு செய்து ஒரு தமிழா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை நம்ம பார்க்கணும். எல்லா கோவில்லையும் பாருங்க, இந்த பஞ்சாங்கம் வாசிப்பாங்க, பார்த்துருப்பீங்க எல்லா கோவில்லையும். இப்போ எதை வச்சு எடுப்பாங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை வச்சு சொல்லுவாங்க, இந்த வருஷம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். அதனால தமிழ் புத்தாண்டு பலனை எல்லாரும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. வருஷத்துல ஒரு வாட்டி கண்டிப்பா எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்து கண்டிப்பா பார்ப்பாங்க அந்த வருஷத்துல எது நல்லா இருக்கும் எது நல்லா இருக்கும். அதனாலதான் தமிழ் புத்தாண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த வருஷத்துல நல்லா பார்த்துக்குங்க, 3 கிரக பயிற்சி வருது. ஆல்ரெடி சனி பயிற்சி ஆயிருச்சா, அடுத்து குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, எல்லாமே பாருங்க இந்த வருஷத்துல வருது. அப்புறம் எப்படிப்பட்ட யோகம் மட்டும் இந்த வருஷத்துல இருக்கு மட்டும் பாருங்க. பயங்கரமான ஒரு யோகம் இந்த வருஷத்துல கண்டிப்பா இருக்கும். உங்க ஜாதத்துல பாருங்க, தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, எதுவும் மாறுதா பண்ணதான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. மெயினா தசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கோங்க இந்த வருஷத்துல. இப்ப எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போற, அதுக்கான பலன் தான் இது. இப்ப பாருங்க கிரகம், இப்ப பாருங்க இந்த வருஷத்துல மட்டும் பாருங்களேன், மீனராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு சனி பகவான் வர்றாரு. எல்லாருமே இந்த விரய சனியில ரொம்ப நடுங்கிட்டீங்க. உங்க ராசிக்கு சனி பகவான் வர்றாரு, 4ஆம் இடத்துல குரு பகவான் போறாரு, 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, 12ஆம் இடத்துல ராகு இருக்குது. இதான் அந்த வருஷத்துடைய கிரகத்துடைய அமைப்பு. சரி, ராசிக்கு சனி பகவான் வந்தா என்ன பண்ணுவார்? ஜென்ம சனி. ஆனா விரய சனி கொஞ்சம் நிறைய கஷ்டத்தை கொடுத்து முடிச்சு மீனராசி. கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு செலவையும் கொடுத்துச்சு. சில பேர் விரய சனி என்ன பண்ணியிருப்பாங்க, அதை நான் சொல்றேன். வீடு கட்டியிருப்பாங்க, வெளிநாடு போயிருப்பாங்க, வேலை மாற்றம் பண்ணியிருப்பாங்க, கணவன்கள் ஒரு மன வருத்தாகி பிரிஞ்சிருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு தடையா இருந்திருக்கும், இல்ல மனைவி மூலம் வருமானம் வந்திருக்கும், இல்ல கணவன் மூலம் வருமானம் வந்திருக்கும், ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடந்திருக்கும். இப்படி ஒரு சில பேருக்கு இந்த விரைய சனி கொடுத்துருக்கும். இதே ஜாதகத்துல சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, சனி பகவான் கண்டிப்பா நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில்கள பிரச்சனை கண்டிப்பா ஸ்டார்ட் ஆயிருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா அமைஞ்சிருக்காது. கடன் பிரச்சனை வந்திருக்கும், பகை பிரச்சனை வந்திருக்கும், எதிரி பிரச்சனை வந்திருக்கும், கண்டிப்பா டாக்குமெண்ட் பிரச்சனை வந்திருக்கும், கண்டிப்பா பொருளாதார விருட்சியா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது, எதிர்பார்த்த வேலையில உயர் பதவி கிடைச்சிருக்காது. நிறைய ஒரு மந்தமான தன்மையை யார் பார்த்திருப்பாங்க? மீனராசிக்கார பார்த்திருப்பாங்க. கேளுங்களே அவங்கள, ஆமான்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம், வருமானம், வீடு, இடம், பூமி, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்திருப்பாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம் எல்லாத்தையும் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா சந்திச்சது மீனராசி. இவ்வளவு விஷயத்த பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. எப்படி இவ்வளவு விஷயத்த பார்த்தாங்க? ஏன் திருமணமே நிறைய பேருக்கு கிட்ட பேசி போறாங்க, நடக்கல. கூட்டாளிட்ட பிரச்சனை, எத்தனை பேர் இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, கடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, இதெல்லாம் இனிமே உங்க எல்லாமே மாறப்போகுது டோட்டலா பாருங்க. ஜென்ம சனி உங்களால பாதிப்பு வராதுங்க. ஜென்ம சனியால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. விரைய சனியை விட கொஞ்சம் ஜென்ம சனி கொஞ்சம் நல்ல பலன் கொடுக்கும், பயப்படாதீங்க. ராகு கேது 6 12 போய் மறையிறது ரொம்ப நல்லது. அடுத்து 4ஆம் இடத்துல குரு இருப்பது ரொம்ப சிறப்பு. குரு எங்கெங்கே பாக்குறாரோ கெட்ட இடத்தெல்லாம் அவர் பார்த்து உங்களை சரி பண்றாரு. ஏன்னா அவர் உங்களுடைய ராசி அதிபதி. ஏன் நான் கெட்டது நடக்காதுன்னு சொல்றேன்னா அதான். கோர்ட்டு கேஸ் நான் ஏன் நடக்காது? 4ஆம் இடத்து குரு 8ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பாக்குறாரு, இது சூப்பர். அடுத்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து 12ஆம் இடத்தை பாக்குறாரு. எந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்க விட மாட்டார் குரு பகவான். நிறைய பேர் பாருங்க, படிப்புகளில் பெரிய ஆள் ஆகிறதே இந்த மீனராசியாரா இருப்பாங்க. கல்வியில வெளியில போய் படிச்சாலும் சரி, இல்லை நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்லாம் படிப்பீங்கல்ல, மீனராசி எத்தனை பேர் படிக்கிறீங்க? அவங்கெல்லாம் அங்கேயே வேலை கிடைக்கும் ஃபர்ஸ்ட். இனிமே படிப்புகள் இங்கே படிச்சாலும் சரி, படிப்புகள் நல்ல ஒரு நல்ல பேர் உங்களுடைய குடும்பத்தில் நீங்க எடுத்து கொடுப்பீங்க பாருங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா எழுதுங்க. இந்த வருஷத்துல மீனராசிக்கார அதிக பேர் அரசாங்க வேலை வாங்குவாங்க. 11ஆம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு? சனி பகவானா? அப்ப உங்க ராசி மேல இருந்தா பெரிய அளவுல கொண்டு போயிடுவார். யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ பொதுமக்கள் சேவையில அரசாங்க வேலை நீங்க பார்க்கணும். உங்க குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலை உண்டு. மனைவிக்கு வரலாம், இல்ல குடும்பத்துல வரலாம், யாருக்காச்சும் அண்ணன் தம்பிக்கு யாருக்காச்சும் வரலாம். கண்டிப்பா அரசாங்க வேலை ஆகமத்துல வரும். நிறைய பேர் வீடு கட்டுவாங்க. இதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். வீடு கட்ட முடியாம எத்தனை பேர் கட்டி நின்னுச்சு பிரச்சனை, எத்தனை பேர் இருந்தீங்க? இப்ப சொந்தமா வீடை கிளப்பிடுவீங்க. வீடு, இடம், பூமி சம்பந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, எல்லாம் சரியாகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பிடிச்ச பண்ண காதல் திருமணம் ரெண்டாவது கண்டிப்பா பண்ணுவீங்க. இனிமேல் கடன் பிரச்சனை இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸும் இருக்காதுங்க, நல்லா இருக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும்.
ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நிறைய பேருக்கு பட்டை கிளப்புவாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவம் சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து கமிஷன் வியாபாரம் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்களுமே தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். லாபம் வருமானம் அதே மாதிரி லாட்ரி யோகத்தை பத்தி மூவ் பண்றீங்களா, கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அடிக்கும் உங்களுக்கு நிறைய இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப இனிமே பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், தடையே கிடையாது. கொஞ்சம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தொழில் பண்றது கொஞ்சம் பார்த்து ஜாதக தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். சுபகாரியம் பண்ணுங்க, வீடு இடம் பூமி கால் எல்லாமே பண்ணுங்க, நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்கும். பார்த்து உங்களுக்கு நல்ல, நீங்க ஏழரை சனி கண்டு பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்துக்கு வாங்க. ஏன்னா நாலாம் இடத்துல குரு வந்துட்டாவே நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கேந்திர குருவா இருக்காரு உங்களுக்கு, அதனால நல்ல ஒரு விஷயம் கண்டிப்பா உண்டு. மீனராசி கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் கவலையை விடுங்க. அடுத்த கட்டம் நம்ம என்ன போகணும், யாருமே கர்மம் இல்லாம பிறக்க முடியாது. நம்ம அடுத்த கட்டம் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு வாங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல, ஒரு வழக்கு வம்பு வழக்கு இடத்துல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வெளிநாடு வெளியூர் படிப்பு கல்வி உத்தியோகத்தில் உயர் பதவி ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும் பாருங்க. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க, தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க, கணவன் ஒற்றுமை இருக்கும், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த வருஷத்துல பார்த்து. ஏதோ ஒரு சுபகாரியம் சுப செலவா நீங்க பண்ணிக்கோங்க, அதான் நல்லது. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க, அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க, இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. போட்டி போராட்டம் அவமான பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்தீங்க. எந்த காரியமும் சரியா நடக்கலை, லாப வருமானம் சரியா இல்லை, தொழிலும் சரியா இல்லை, நண்பர்களும் சரியா இல்லை, கூட்டாளிகளும் சரியா இல்லை, எல்லாமே பிரச்சனை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பதை இனிமே வரும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். நீங்க தைரியமா பயணிங்க, தைரியத்தை மட்டும் விடாதீங்க, எல்லாமே கரெக்டா உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆனா தொழில் பண்றது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு டைம் கண்டிப்பா அமையும். ஜாதக பிரகாரம் லாபம் வருமானம் இன்கம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், சிந்திச்சு செயல்பாடு பண்ணணும், எல்லாமே பாருங்க நாகரிகமான குணம் நிறைய இருக்கு. இப்போ வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். Share marketing, commission agency, real estate business எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நிறையவே இருக்கு பாருங்க. இன்னுமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா இருங்க, எல்லா காரியம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்த்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் கணக்குல வேலை பார்த்தாலும் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது.
வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.